Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update பத்தி தான் பார்க்க போறோம். Gana Vinothக்கும் Diwakarக்கும் போன வாரத்துல இருந்து இன்னமும் சண்டை போயிட்டே இருக்கு மக்களே. விஜேஸ் என்னதான் அட்ரஸ் பண்ணாலும் Gana Vinothால சில விஷயங்கள்லாம் மறக்க முடியல. அதாவது போன வாரம் வந்து எச்ச சோறு, அதுக்கப்புறமேட்டு நீ என் காலில் போற செருப்புக்கு சமம்னு சொல்லிட்டு திவாகர் வந்து Gana Vinothஐ வந்து ரொம்ப ரூடா பேசியிருந்தாப்புல. இதெல்லாம் வந்து Gana Vinothால மறக்க முடியல போல. அதனால அந்த வெஞ்சன்ஸ் தான் வந்து இங்க தெரியுது மக்களே. அதே மாதிரி திவாகராலையும் மறக்க முடியல நிறைய விஷயம் Gana Vinoth பேசுறது. அதனால வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு புகைச்சல் இருந்துட்டே இருக்கு. அதுதான் வந்து இங்க வெடிக்குதுன்னு நினைக்கிறேன். அது என்ன ஏதுன்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அது நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த வாரத்துக்கான தலை பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து ஒரு மார்னிங் டாஸ்க் கண்டக்ட் பண்றாப்ல. அவர் என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் அஃபர்மேஷன். அதாவது உங்களை பத்தின பாசிட்டிவ் விஷயத்த சொல்லிக்கணும். அதுக்கு எடுத்துக்காட்டா என்னன்னா, நீங்க வந்து இந்த சீசன்ல டைட்டில் வின்னர் நான் ஆவேன், அது மட்டும் இல்ல நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் எல்லாம் பண்ணிருக்கேன், நல்ல விஷயம் சொல்லிட்டு உங்களை பத்தி நீங்களே வந்து பாசிட்டிவா பேசிக்கலாம். இதுதான் வந்து அங்க கண்டென்ட்டா கொடுத்திருக்காப்ல. ஒருத்தருக்கு 3 நிமிஷம் டைம். இப்படி எல்லாரும் பேசிட்டே வரும்போது நம்ம திவாகர் அவர்கள் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைலாக்கா விட்டுட்டு இருக்காரு. 3 நிமிஷம் தாண்டி போயிட்டே இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா பிரவீன்ராஜ் கை தூக்குறாரு, ஸ்டாப்னு சொல்லிட்டு கை தூக்குறாரு. அவர் வாயில எதுவுமே சொல்லவே இல்லை. அதே மாதிரி நம்ம விக்கல் விக்ரமும் போதனா நிறுத்து அப்படின்ற மாதிரி சைகை தான் காமிக்கிறாங்க, யாரும் வாயை திறந்து சொல்ல. இதெல்லாம் காதுலயே வாங்காத நம்ம திவாகர் அவர்கள் பேசிட்டே இருந்தாரு. நிறைய டைலாக் எல்லாம் பேசிட்டே இருக்கும்போது நம்ம Gana Vinoth என்ன சொல்லிட்டாருன்னா, போத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம திவாகர் வந்து Gana Vinoth கிட்ட ஏறின்னு போறாரு. நீ யாரு என்ன நிறுத்துன்னு சொல்றதுக்கு, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சண்டைக்கு போறதை பார்க்க முடிஞ்சது. அப்ப Gana Vinoth என்ன சொல்றாருன்னா, நான் நிறுத்துன்னு சொல்லப்பா, அங்க பாரு கேப்டனும் கை தூக்கிட்டாரு, விக்கல் விக்ரம்லாம் கை தூக்கிட்டாங்க, அதனால தான் நான் வந்து வாயை திறந்து சொன்ன போத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அவர் தரப்பு அவர் சொல்லும் போது இதெல்லாம் வந்து காதுலயே அவங்க திவாகர் நீ யார் என்ன நிறுத்துன்னு சொல்றதுக்குன்ட்டு இப்படியே வாக்குவாதம் போயிட்டே இருக்கும்போது நம்ம Gana Vinoth வாயை விட்டுறாரு. ஏ பைத்தியக்கார நாய, நான் சொல்ல, நான் அங்க பேர் கேப்டன் தான் சொல்றாரு நிறுத்த சொல்லி, அதனால தான் நான் நிறுத்த சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்ட உடனே கெமி அங்க வந்து உடனே வந்து கத்துறாங்க, நான் இந்த மாதிரி வந்து தப்பாலாம் பேசாதீங்க, யாரை பத்தி இந்த மாதிரி கேவலமா பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வினோத் கிட்ட கெமி அவர்கள் சண்டைக்கு போறாங்க. அப்போ வினோத் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, போன வாரம் இதே மாதிரி தான் வந்து திவாகர் என்ன வந்து கேவலமா பேசினாரு, எச்ச சோறு காலில் போற செருப்பு கூட நீ சமம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னை பத்தி கேவலமா பேசினாரு. அப்ப யாருமே எதுவுமே கேட்கல, இப்போ வந்து கேக்குறீங்களேன்னு சொல்லிட்டு அங்க ஒரு வாக்குவாதம் வந்து நடக்கும்போது கெமி என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த இடத்துல இல்ல, நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா கண்டிப்பா கேட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம பிரவீன்ராஜ் என்ன சொல்றாருன்னா, சரி போதும் இதோட நிறுத்திக்கோங்க, ரொம்பலாம் சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளை பேச சொல்றாரு. அந்த மார்னிங் டாஸ்க்கு இன்னொரு ஆளுக்கு கொடுக்குறாரு. அப்ப வந்து நம்ம திவாகருக்கு சரியான கோவம் வந்துச்சு. நீங்க எதுக்கு ஒன் சைடா பயாஸ்டா வந்திருக்கீங்க, பயாஸ்டு கேப்டனா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன்ராஜ் கிட்ட சண்டைக்கு போறாரு. நீங்க ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அவர் என்ன இவ்வளவு கேவலமா பேசிருக்காரு, இதெல்லாம் அட்ரஸ் பண்ணாம நீங்க பாட்டு இன்னொருத்தர பேச சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அங்க சண்டைக்கு போறதை பார்க்க முடிஞ்சது. இதுதான் மக்களை வெளியே நடந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்ல, மறுபடியும் உள்ள போயிட்டு அந்த பஞ்சாயத்து பெருசா வெடிக்குது. பிரவீன்ராஜ் நேத்து ஒரு விஷயம் பண்ணார்ல, நம்ம விஜய பார்வதியையும் கனி அவர்களையும் கூப்பிட்டு நிக்க வச்சு ஓட் போட சொல்லி வந்து யார் மேல தப்பு யார் மேல ரைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருந்தாப்ல. இதேதான் மக்களை இங்கேயும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. நம்ம திவாகரையோ Gana Vinothையும் ஆப்போசிட்ல நிக்க வச்சு இதுல வந்து யார் மேல தப்பு இருக்கு நாங்க வேடிக்கை பார்த்த எத்தனை பேர் இருந்தாங்களோ அத்தனை பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள ஓட் போட சொல்லி இது ஒரு காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன்ராஜ் அவர்கள் நேத்துல இருந்து இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு கேப்டன் ஆனதுல இருந்து. இது என்ன மாதிரியான விஷயமா ஆக போகுதுன்னு தெரியல, இது எப்ப பெரிய சண்டையா வெடிக்க போகுதுன்னு தெரியல. ஆனா அங்கேயே இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூட நம்ம திவாகர் நான் வரல, என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க சண்டையை போடுறதையும் பார்க்க முடிஞ்சுது. அப்ப வந்து அரோரா ஏதோ சொல்லிட்டாங்க போல, அரோரா கிட்ட ஏறின்னு போறாரு நம்ம திவாகர். நீ நடிக்காத ஓவரா, உனக்கு என்ன தெரியும், அங்க எதுவுமே நடந்தது நீ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவாகர் வந்து அரோரா வந்து ஒரு மாதிரி ஃப்ரேம் பண்ணாப்புல, நீ ஓவரா சீன் போடாத, ஓவரா நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் நம்ம அரோரா கிட்ட சண்டைக்கு போனதை பார்க்க முடிஞ்சது. உடனே கமருதீன் போயிட்டு பாத்தியா இதுதான் இந்த ஆளு கிட்ட எல்லாம் பேசாதன்னு சொல்றேன், இந்த ஆள் அப்படிதான் அவனுக்கு தேவைன்னா மட்டும் தான் யூஸ் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு விஷயம் நடந்தது மக்களே. இந்த மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் வீட்டுல நடந்துட்டே இருக்கு லைவ்ல. திவாகருக்கும் வினோத்துக்கும் இருக்கிற சண்டை எப்பதான் முடியும் அப்படின்றது பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதுல வேற இன்னொரு விஷயம் நடந்தது. அதாவது கானா வினோத் இன்னொரு வாட்டியும் வாய் விட்டாப்ல, அதாவது நீ வந்து மதுரைக்கார திமிர காமிச்சா சென்னைக்கார திமிர காமிப்படா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வந்து பெருசா போயிட்டு இருக்கு. இதுல வந்து ரெண்டு ஊரைய வந்து வேற சண்டையில மூட்டி விடுவாங்க போல. அப்புறம் விஜய் பார்வதி வேற மதுரைக்காரங்கள, விஜய் பார்வதி அங்கிருந்து வந்து நான் ஊரை பத்தி எல்லாம் பேசாதீங்க தப்பா அப்படின்னு சொன்ன உடனே கானா வினோத் என்ன சொல்றாருன்னா, நான் அப்படிலாம் சொல்லமா, அந்த ஆள் வந்து பேக்ரவுண்டை பத்தி என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்லாம் கேட்டால, அதுக்காக நான் இந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. என்ன இருந்தாலும் ரெண்டு ஊரை இதுல இசுக்காதீங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க, கேம் வந்தீங்களா கேம் மட்டும் ஆட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கானா வினோத்தும் திவாகரும் ஃபன் மூட்ல முதல்ல இருந்தாங்களே அதே மாதிரியே இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் வீடு பாக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். இவங்களுக்குள்ள இருக்க அந்த ஈகோ கிளாஸ்னால நிறைய வார்த்தையை விட்டு ஊர் சண்டையா வந்து மாத்தி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி போகுதுன்னு தெரியல மக்களே, பொறுத்து இருந்தா பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.